திமுக மேடை பேச்சாளர் கிருஷ்ணமூர்த்தி தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. அவர் வந்து ரொம்ப கேவலமா வல்கரா பேசிட்டு இருக்காரு.
தெரியும் தெரியுங்க.
ஆண்மை இல்லாதவன், குஞ்சு சுருங்கி போனவன், அந்த மாதிரி வார்த்தைகள்லாம் பேசுறாப்புல. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அப்படி பேசணும்னா அவருக்கு சோறு கிடையாதுங்க. அது பேசினாதான் அவருக்கு சாப்பாடு. பயம் வந்தால் பேச தான் செய்யணும். பயம் வந்தால் பயத்தில் என்ன பேசுகிறோன்னே தெரியாது. அதுக்கு இல்லைன்னா அவருக்கு சோறு கிடையாது. அவருக்கு ஒரு மேடை பேசி அவருக்கு எவ்வளோ ரெண்டாயிரம் மூணாயிரம் கொடுப்பாங்க. எல்லாம் சட்டை தான் அவர் பேச்செல்லாம் சும்மா கீழே இறங்கினாங்க நாய் கூட மதிக்காது அவரை. சோறை தவிர அவருக்கு வேறு ஒன்றும் கிடையாது. நாய் கூட மதிக்காது அவரை. அந்த மேடையில் மட்டும்தான் அவர் காமிக்குவாங்க. தனியாக எங்கன்னா ஒரு வீட்டில் வீட்டை போய் பாருங்கள், ரெண்டாயிரம் மூணாயிரத்துக்கு பிச்சை எடுத்துன்னு இருப்பார். சோறை தவிர வேறு ஒன்றும் கிடையாது. நாய் தான் நாய், அது நாய். அது.
விஜய் போட்டியிடணுமா வேண்டாமா?
கண்டிப்பாக போட்டியிடணும். அவங்க அரசியலில் வரணும்னு தான் மக்களும் ஆசைப்படுறாங்க. இதுக்கு முன்னாடி இருந்த அரசியலில் எல்லாமே பார்த்தீங்கன்னா மக்களுக்கு செய்கிற செய்கிறேன்னு சொல்லிட்டு இடையில இருக்கிற எம்எல்ஏக்க, ஆட்சியில் இருக்கிறவங்க, இடையில இருக்கவங்க எல்லாருமே அவங்க ரிலேஷன் உள்ள வழியில தான் அந்த பணம் போகுதே தவிர மக்களுக்கு எந்த பணமும் போய் சேர்றது கிடையாது. அதனால தான் எல்லாருமே பார்த்தீங்கன்னா இப்போ மு க ஸ்டாலின் இருந்தார், அவரும் நிறைய பணம் இறைக்கிறாரு தான். ஆனால் அது எதுவுமே போய் மக்களுக்கு சேர மாட்டேங்குது. ஆனால் புதுசாக இப்போ விஜய் வந்தால் எல்லாரும் மக்களுக்கு அவர் ஹெல்ப் பண்ணுவார். நீங்கள் கொடுக்குறாங்க கொடுக்குறாங்கன்றாங்க, யார் அதை வாங்குறவங்க? ஒரு வாய்ப்பு கொடுத்து பார்ப்போங்கிறதுக்காக விஜய்க்கு கொடுத்து பார்க்குறாங்க, அவ்வளோதான். கண்டிப்பாக விஜய் வரணும், அவரால் முடிஞ்சதை மக்களுக்கு செய்யணும், போகணும். ம அவர் என்ன செஞ்சாலும் மக்களுக்கு போகணும்.
ஓ வர ஈரோடு இடைத்தேர்தலில் விஜய் அவர்கள் போட்டி போடணுமா வேண்டாமா?
போட்டி போடணுங்க. இப்போ ஆளுங்கட்சி வந்து திமுக ஒரு ஊழல் கட்சியாக இருக்குங்க. என்ன செஞ்சுட்டாங்க மக்களுக்கு? எதுவுமே செய்யலைங்க.
வணக்கம் பிரதர், நடிகர் விஜய் அவர்களோட அரசியல் வருகை எப்படி பார்க்குறீங்க?
அண்ணா வணக்கண்ணே. அண்ணா கண்டிப்பாக அவர் இளம் வயது, கண்டிப்பாக அவர் இப்போ நின்னாருன்னா அவர் தான் கண்டிப்பாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
அவருக்கு ஓட்டு போடுவீங்களா?
கண்டிப்பாக தொண்ணூறு பர்சன்டேஜ் அவருக்கு வாய்ப்பு இருக்குது.
எல்லாருமே சொல்லுவாங்க வந்து, ஐயோ விஜய் அப்படி பண்ணாரு அப்படி பண்ணாரு, மற்றவங்கலாம் சொல்கிறாங்க எட்டு மணி பண்ணாரு, அதெல்லாம் கன்ஃபார்மே கிடையாது சார். வந்து அவருடைய முயற்சிக்கு புதிய ஆட்சி மாற்றத்தை கொண்டு வரணும், அதனால தான் நான் இறங்குறேன்னு சொல்லி துணிச்சலாக சொன்னார். நாங்கள் துணிச்சலாக எல்லா ரசிகர்களும் நாங்கள் போனோம். இதுதான் உண்மை. இதனால் வந்து சீமா சொல்கிறாரு, அவர் ஸ்டாலின் சொல்கிறாரு, இப்படிலாம் எல்லாம் கிடையாது. வந்து இன்றைக்கி அப்பா முதலமைச்சராக இருக்கும்போது வந்து எப்படி ஒரு பையன் துணை முதலமைச்சராக இருக்க முடியுமா சார்? தமிழ்நாட்டில் வாய்ப்பு உண்டா? மக்கள் கருத்து கணிப்பு வந்து சரியாக இருந்தால் நம்ம எல்லாருமே அன்றைக்கி ஏமாற மாட்டோம். இன்றைக்கி நம்ம ஏமாந்து தான் போயிருக்கிறோம்.
பெண்களுக்கு வந்து கவர்மெண்ட் பஸ்ஸில் வந்து டிக்கெட் ஃப்ரீன்னு சொன்னாங்க, எல்லாம் பண்ணாங்க. விலைவாசி ஏறி போச்சுங்க, புரியுதுங்களா இல்லையா? பெட்ரோல் டீசல் என்ன விலை, எல்லாமே விலைவாசி ஏறி போச்சுங்க. ஒரு ஒரு கிலோ பூண்டு என்ன விலைன்னு கேட்டு பார்த்தீங்களா மார்க்கெட்டில்? நானூறுவாங்க. உண்மைதாங்க, கேட்டு பாருங்க.
சரி, விஜய் வந்தா பூண்டு விலை குறைஞ்சிருமா?
பூண்டு விலைன்னு இல்லைங்க, எல்லா விலையுமே குறையும்.
ம்.
புதுசாக நாங்கள் தளபதியை வரவேற்கிறோம், புதுசாக ஒரு ஆட்சியை நாங்கள் கொண்டு வரோம், புரியுதுங்களா இல்லையா? தளபதிக்கு வந்து ஃபுல் சப்போர்ட் நாங்கள் பண்ணுறோங்க.
தம்பி, விஜய் அரசியலுக்கு வந்திருக்காரு, அவருடைய வருகையை நீங்க எப்படி பாக்குறீங்க? ஆதரிப்பீங்களா?
கண்டிப்பாக எதிர்பார்க்குறோம்.
ஆ,
அவர் தான் வரணும். ஒரு மாற்று அரசியல் வேணும்.
ஏன் இருக்கக்கூடிய அரசியல் பிடிக்கலையா?
இருக்கக்கூடிய அரசியல் ஓயல் லஞ்சம் இதை தான் பண்ணுறாங்க.
தமிழகத்துல புதுசா ஒரு கட்சி tvk உருவாயிருக்கு, விஜய் அரசியலுக்கு வந்திருக்காரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
எனக்கு மாற்றங்கள் வந்தால் நல்லாயிருக்கும், மாற்றங்கள் வந்தால் நல்லாயிருக்கும். வந்த கட்சியே தான் வருது, ஆண்ட கட்சியே தான் ஆள்றான். ஒன்று admk ஆளுது, ஒன்று திமுக ஆளுது. அதனால் புதுசாக மாற்றங்கள் வந்தால் இருக்கும். அதில் வந்து இந்த இந்த தமிழ்நாட்டில் தான் அந்த ஆண்ட கட்சியே ஆளுது, வேறு மாநிலத்தில் தான் மாறி மாறி வருது ஆட்சிகள். குஜராத்தில் இருக்கட்டும், கனடாவாக இருக்கட்டும், ஆந்திராவாக இருக்கட்டும், எல்லா இடத்துலையும் மாற்றங்கள். இந்த அஞ்சு வருஷம் ஒருத்தர் ஆள்றாங்க, அடுத்த ஒரு அஞ்சு வருஷம் ஆள்றாங்க. இங்கே ஆண்ட கட்சியை தான் ஆளுது.
தமிழ்நாட்டு அரசியலுக்கு விஜய் வந்து புதுசா வந்திருக்காரு, அவருடைய வருகை நீங்க எப்படி பாக்குறீங்க?
கண்டிப்பாக நாங்கள்லாம் வரவேற்கிறோம். வந்தால் நல்லது செய்வார். இது வரைக்கும் அரசியலில் யாரும் வந்து செஞ்சல. ஆளுங்கட்சி எதிர்கட்சிக்கும் ஒரு மாற்று கட்சி தேவை. கண்டிப்பாக விஜய் வந்தால் நல்லது செய்வார்.
இவர் வர விடாம பல கட்சிகள் தடுக்கிறாங்க, அதை எப்படி பாக்குறீங்க?
தடுத்தாலும் கண்டிப்பாக வருவார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கண்டிப்பாக அவர் தான். இல்லை, இடைத்தேர்தல்னாவே அது ஆளுங்கட்சி தான், அது எப்படி வேணாலும் நடக்கலாம். இது தவிர்க்கலாம். விஜய் ஸ்ட்ரைட்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்துடலாம். இடைத்தேர்தல்னாவே ஆளுங்கட்சி தான். ஆளுங்கட்சி எதிர்கட்சியால் கூட ஒன்றும் முடியாது, ஆளுங்கட்சி தான் கண்டிப்பாக ஜெயிக்கும் இடைத்தேர்தல்னா. அது எல்லாருக்குமே தெரிஞ்ச உண்மை தான். அதனால் வந்து தவிர்க்கலாம். தவிர்த்துட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஸ்ட்ரைட்டாக வந்துடலாம்.
ஆனா விஜய் பயந்து போயிட்டாரு, அதனாலதான் அங்க எதுவும் பேச மாட்டாருன்ற மாதிரி ஒரு கேள்வி வைக்கிறாங்க எதிர்கட்சியினர். நீங்க என்ன நினைக்கிறீங்க?
பயந்து போனவங்க தான் பயத்தை பற்றி பேசுவாங்க, அதை பற்றிலாம் ஒன்றும் இல்லை. அவர் பயந்து அரசியலுக்கே வந்திருக்க மாட்டார். பயந்து வந்து அரசியலுக்கு வர வேண்டிய அவசியமே இல்லை. அவரெல்லாம் பயப்பட தேவையில்லை, கண்டிப்பாக வருவார். பயன்றதெல்லாம் அவர் கிடையாது.
அவர் வந்த நாள்ல இருந்து திமுக மேடை பேச்சாளர் கிருஷ்ணமூர்த்தி தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. அவர் வந்து ரொம்ப கேவலமா வல்கரா பேசிட்டு இருக்காரு.
தெரியும் தெரியுங்க.
விஜய் வந்து ஆண்மை இல்லாதவன், குஞ்சு சுருங்கி போனவன், அந்த மாதிரி வார்த்தைகள்லாம் பேசுறாப்புல. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அப்படி பேசணும்னா அவருக்கு சோறு கிடையாதுங்க. அது பேசினாதான் அவருக்கு சாப்பாடு. அவர் எதனால் பேசுகிறாரு, எதனால் பேசுகிறாரு? பயம் வந்தால் பேச தான் செய்யணும். பயம் வந்தால் பயத்தில் என்ன பேசுகிறோன்னே தெரியாது. அதுக்கு இல்லைன்னா அவருக்கு சோறு கிடையாது. அவருக்கு ஒரு மேடை பேசி அவருக்கு எவ்வளோ ரெண்டாயிரம் மூணாயிரம் கொடுப்பாங்க. வெள்ளை சட்டை தான் அவர். பேச்செல்லாம் சும்மா கீழே இறங்கினாங்க நாய் கூட மதிக்காது அவரை. சோறை தவிர அவருக்கு வேறு ஒன்றும் கிடையாது. நாய் கூட மதிக்காது அவரை. அந்த மேடையில் மட்டும்தான் அவர் காமிக்குவாங்க. தனியாக எங்கன்னா ஒரு வீட்டில் வீட்டை போய் பாருங்கள், ரெண்டாயிரம் மூணாயிரத்துக்கு பிச்சை எடுத்துன்னு இருப்பார். சோறை தவிர வேறு ஒன்றும் கிடையாது. நாய் தான் நாய், அது நாய். அது
அதே மாதிரி சமீபமா விஜய் அரசியலுக்கு வந்த நாள்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் லியோனி அவர்கள் ஏறுற ஒவ்வொரு மேடையிலுமே வந்து விஜய் பத்தி தான் தாக்கி தாக்கி பேசுறாரு.
அவர் என்ன
இதை எப்படி பாக்குறீங்க?
அவரும் கிருஷ்ணமூர்த்தி கூட சேர்ந்தவர் தான். ரெண்டு பேரும் ஒன்று தான். லியோனிக்கு பட்டிமன்றத்துலலாம் வாய்ப்பு இல்லை. அதனால் இந்த மாதிரி பேசினா அவருக்கு காசு பொழப்பு அவருக்கு. அது லியோனி பட்டிமன்றத்திலேயே காரி துப்பி அனுப்பிச்சிட்டாங்க. குடிச்சிட்டு போகிறாரு பட்டிமன்றத்துக்கு. என்ன பண்ணுவாங்க அவருக்கு? குடிச்சிட்டு பேசுகிறாரு. குடிக்காரன் லியோனி குடிச்சிட்டு தான் பேசுவார் அவர்.
எதை வச்சு நீங்க வந்து லியோனி குடிச்சிட்டு போறாருன்னு சொல்றீங்க?
யூடியூப்லேயே வந்துருச்சாங்க. பட்டிமன்றத்தில் பட்டிமன்றத்தில் பேச வேணாம்னு சொன்னாங்கல்ல, இது லியோனி இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க. காரில் இறங்கணுன்னே காரை விட்டு கார்லேயே அப்படியே ஏறினாங்க.
பார்த்தப்ப
மேடைக்கே கூப்பிடல அவரை.
ம்
கார்லேயே திருப்பி போகணும்னு சொன்னாங்கல்ல. நீங்களும் பார்த்துருப்பீங்களா அதை? யூடியூப்பில் வந்துச்சுல்ல. காரை விட்டு இறங்கணுன்னே நீ ஏன் அவ்வளோ லேட்டாக வரேன்னு திரும்பி போ அப்படின்னு சொன்னாங்களா இல்லையா? அவரை அவர் மறுக்க முடியுமா அதை?
ரெண்டு மாபெரும் கட்சிகளை எதிர்த்து விஜயால ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல போட்டியிட்டு ஜெயிக்க முடியும்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக ஜெயிப்பார். பலமான கூட்டணி அமைப்பார். கூட்டணி அமைச்சு கண்டிப்பாக ஜெயிப்பார் அவர்.
அண்ணா இப்போ
தனியா நிக்கணும்னு நினைக்கிறீங்களா, இல்லை யாரோடையாவது கூட்டணி வைக்கணும்னு நினைக்கிறீங்களா?
கூட்டணி வைக்கிறது தாங்க நல்லது.
யார் கூட வைக்கணும்?
அவரு விருப்பம், அது முடிவு எடுப்பார், கரெக்டாக இருப்பார் அவர்.
இல்லை உங்களுடைய மனசு அதிமுக கூட, திமுக கூட வேணாம்.
அதிமுக கூட வைக்கலாம், வைக்கலாம். திமுக கூட எதிரின்னு சொல்கிறார், அப்புறம் எப்படி கூட்டணி போவார் அவர்? அவர் தான் எதிரின்றார், எப்படி கூட்டணி போவார்? அதெல்லாம் செஞ்சிருவார்.
அண்ணா இப்போ புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்கள் இறந்து ஒரு வருடம் ஆக போகுது. அதை பத்தி அவரை பத்தி உங்களோட கருத்துக்களை எதனா தெரிய பதிவுபடுத்துங்க.
அவர் இல்லாத இடத்த தான் விஜய் வந்து இப்போ நிரப்பியிருக்கார். அவர் இல்லாத இடத்த தான் விஜய் வந்து நிரப்பியிருக்கார். இப்போ அவர் கூட இருக்கிறது தான்.
அவர் விஜயகாந்த் ஒரு நல்ல மனிதருங்க, நல்ல மனிதர். அவர்லாம் வந்து எந்த குத்தமே சொல்கிறதுக்கு ஒரு இது கிடையாது. இதே போல தான் அவர் விஜயகாந்த் தான் நல்ல மாநாடு அமைச்சார். அவருக்கு மக்கள் வந்து அந்த அளவுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கலங்க. ஒத்துழைப்பு கொடுத்துருந்தாங்கன்னா இந்த அளவுக்கு நடந்திருக்காது. இதே போல தான் விஜயம் நடந்திருக்காரு. விஜயம் இதே போல தான் கொடுக்குறாங்க. இதே போல் மக்கள் வந்து இவ்வளோ கூட்டம் வராங்கன்னு சொல்கிறாங்க.
அந்த தப்பை விஜய் செய்ய மாட்டார்.
இது போல் நடக்கிறது. ஆனால் வந்து விஜயகாந்துக்கு வந்து எந்த ஒரு எதிர்பார்ப்பும் அப்போ இல்லை, இது கிடையாது. ஆனால் விஜயகாந்த் மாரி ஒரு நல்ல மனிதர் உலகத்தில் யாரும் கிடையாது. இன்றைக்கு வந்து இங்கே வந்து இவ்வளோ பேர் வராங்க போகிறாங்க பார்க்குறதுக்கு. அன்றைக்கு அந்த மனிதர்கிட்ட அந்த ஓட்டு போட்டிருந்தாங்கன்னா இன்றைக்கி அவர் இன்றைக்கி சிஎம் ஆகி கண்டிப்பாக ஆயிருப்பார். அவர் ஒரு எதிர்க்கட்சி தலைவராக இருந்திருக்கார். ஒரு அம்மா இருக்கும்போது ஒரு எதிர்க்கட்சி தலைவர் வந்து எதிர்த்து பேசியிருக்கார். அந்த அளவுக்கு அவர் பண்ணியிருக்கும் போது ஒரு மக்கள் வந்து அவருக்கு ஒரு ஒத்துழைப்பு கொடுக்கல. இன்னைக்கு அவர் இறந்துட்டாருன்னு அவ்வளோ இது பண்ணுறாங்க. அதே தான் விஜய் விஜய் நீங்கள் ஆரம்பிச்சு அவர் நல்ல மனிதர். விஜய் வந்து எந்த ஒரு இதுவும் கிடையாது. அவர் அரசியல் நல்லா ஆரம்பிச்சிருக்காரு, நல்ல பேச்சு நல்லா பேசுகிறாரு. அவரை பற்றி எந்த ஒரு இதுவும் கிடையாது. அவர் தனித்து நின்னாலும் நல்லது தான். ஒரு எதிர்கட்சி வரத்துக்கு ஒரு நல்ல சான்ஸ் இருக்கு அவருக்கு.
எதிர்கட்சியாக வந்துட்டார்.
அண்ணா, அப்புறம் ஈரோடு இடைத்தேர்தலில் விஜய் அவர்கள் போட்டியிடணுமா வேண்டாமா?
கண்டிப்பாக வருவார்.
கண்டிப்பாக பண்ணணும் தான்.
எதனால?
இனிமேல் அவர் தான் எல்லாமே.
இடைத்தேர்தல்னாலே நம்ம ஆளும் கட்சி தானே வருவாங்கன்ற ஒரு பேச்சு இருக்கு தமிழ்நாட்டில்.
அது அது அப்போ அது முடிஞ்சு போச்சு. இதுக்கப்புறம்லாம் கிடையாது. இதுக்கப்புறம் எல்லாமே அண்ணன் தான்.
இடைத்தேர்தல் நின்னா கூட விஜய் ஜெயிச்சிருவாருன்னு நம்புறீங்களா?
வாய்ப்பு இருக்கு.
வாய்ப்பு இருக்கு.
ஆமாம், இருக்கு.
வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல மிகப்பெரிய ஆளுமையா இருக்கக்கூடிய dmk admk எதிர்த்து விஜயால போட்டியிட்டு ஜெயிக்க முடியுமா?
எங்கள் அண்ணன் தான்.
அண்ணா
அவர் தான் அவர் தான் வருவார்.
ஆ,
நல்லா பேசுங்க, ஒரே வார்த்தையில முடிச்சிடுறீங்க.
அவர் தான் வருவார்.
அவர் தான் வருவார். எந்த கான்ஃபிடென்ட்ல சொல்றீங்க?
ஏன்னா ஏன்னா மக்கள் சப்போர்ட் இருக்குது. அது இல்லாமல் இப்போத்துலேருந்து அவர் அப்போ அப்போ அப்பத்தில் அப்போ வரைக்கும் அவர் எல்லாருக்கும் நல்லது பண்ணியிருக்காரு.
என்ன பண்ணியிருக்காரு?
நல்லா உ- உணவு திட்டம் பண்ணியிருக்காரு. அப்புறம் படிக்கிற பசங்களை நல்லா படிக்க வைக்கிறாரு. அப்போது அந்த சுனாமி வந்த காலத்தை வெள்ள இதுலேயே அவர் நிறைய காசு வசூல் பண்ணி மக்களுக்கு நிறைய செஞ்சுருக்காரு.
நீங்க சொல்றீங்க விஜய் வந்து மக்களுக்கு நிறைய பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. மக்களுடைய கருத்து என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆ ஆ
நான் நான் சொல்லணுன்றது இல்லைங்க, நீங்கள் யாரை கேட்டாலும் சொல்லுவாங்க அவர் நல்லா பண்ணியிருக்காரு.
இல்லை, நிறைய பேருடைய கருத்து என்னன்னு கேட்டீங்கன்னா, மக்களோட மக்களா ஒன்றிணைஞ்சு அவங்களுடைய கஷ்டங்களை பார்க்க மாட்டேங்கிறாரு, பனையூரை விட்டு தாண்ட மாட்டேங்கிறாரு அப்படின்ற மாதிரி ஒரு பதில் இருக்கு.
பிடிக்காதவங்க நிறைய விமர்சனம் பண்ணுவாங்க தான்.
ம்
அதெல்லாம் வந்து ஒரு எடுத்துக்க முடியாதுல்ல. இப்போ உங்களை உங்களை எனக்கு பிடிக்கலன்னா நீங்கள் என்ன சொன்னாலும் நான் ஆப்போசிட்டாக தான் பேசுவேன்.
சரி, ஓகே. இன்னைக்கு அப்போ வந்து விஜயை பத்தி தப்பா பேசுறவங்க எல்லாருமே வந்து பிடிக்காதவங்கன்னு சொல்றீங்களா?
அப்படியெல்லாம் சொல்ல முடியாது. சில பேர் நிறைய அவருக்கு பிடிக்காத, அவருக்கு அரசியலுக்கு வந்தது காரணமே அதுதானே. பிடிக்காததுனால அவரை நிறைய விமர்சனம் பண்ணி தானே அவரை இந்த லெவலில் எடுத்துன்னு வந்து வச்சிருக்காங்க.